ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம Apache R R three ten பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். இன்றைக்கி வந்து இதோட ஃபுல் ரிவ்யூவை வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவாக அந்த மாதிரி பார்ப்போம். இந்த வண்டி வந்து அப்பாச்சி டிவிஎஸ்லேருந்து டிவிஎஸோட வந்து டாப் பிராண்டு, டிவிஎஸ்லேயே இருக்கிறதுலே டாப் வெஹிக்கிள் வந்து இதுதான். ஹையஸ்ட்டு சிசி வண்டி இதுதான் டிவிஎஸோடது. இது வந்து பிஎம்டபிள்யூவும் டிவிஎஸும் ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி இந்த வண்டியை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியோட டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிவிஎஸோடது. இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் இன்ஜின் ஃபுல்லாகவே பிஎம்டபிள்யூவோட ஓன் ப்ராடக்ட். பிஎம்டபிள்யூ கிட்ட இருந்து இன்ஜினை இவங்க அப்படியே வாங்கி இவங்க பாடி டிசைனிங்கு ஃபியூச்சர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி நமக்கு வந்து டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்ஆர் த்ரீ டென்னாக நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த வண்டியோட ஃபுல் ஒரு சின்ன குயிக் ரிவ்யூ பார்த்துருவோம். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியோட சிசின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு புள்ளி ரெண்டு சிசி இந்த வண்டியோட சிசி. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட பிஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பிஹெச்பி பவர் வந்து தொள்ளாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம்மில் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு புள்ளி மூணு என்எம் டார்க் வந்து ஏழாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம்மில் வந்து இந்த வண்டி ப்ரொடியூஸ் பண்ணுது. சரிங்களா? இந்த வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து முந்நூறு எம்எம் பெட்டல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. பேக்கில் அதே மாதிரி two forty mm petal disc கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டிஸ்க் தான். ஃப்ரண்ட்டில் ஆனால் ஃபோர் பிஸ்டன் கேலிபர் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பிரேக்கிங் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து one ten by seventy seventeen Z R கொடுத்துருக்காங்க. பேக்லன்னு பார்த்தீங்கன்னா one fifty section sixty seventeen கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுவும் மிச்லின் ரோட் ஃபைவ் டயர் கொடுத்துருக்காங்க. மிச்லின் மிச்லின் கம்பெனி டயர்னாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இது மிச்சிலின்லேயே ரோட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ரோட் ஃபைவ்னும் போது உங்களுக்கு வந்து ட்ராக்ல ஓட்டுறதுக்கு வந்து கார்னரிங் எடுக்கும் போதெல்லாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்பவே கார்னரிங்கில் ஸ்டெபிலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட சேஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பிளிட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு சேஸ் இருக்கும், பேக்கில் ஒரு சேஸ் இருக்கும். ரெண்டையுமே நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, ஃப்ரேமோட சேஸோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்காக. அதுவும் இல்லாமல் இந்த வண்டியோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி கேஜி, நூற்றி எழுபத்தி நாலு கிலோ கிட்ட வரும். நூற்றி எழுபத்தி நாலு கிலோ கரெக்டாக வரும். அதுவும் இல்லாமல் இந்த வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா டேங்க் ரொம்ப பெருசாக இருக்குது. பட் ஆனால் டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு லிட்டரு தான் கொடுத்துருக்காங்க. லாங் டூரிங்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு ஃபியூல் ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது இரநூத்தறுபது அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஃபியூல் ரேஞ்ச் இருக்குது. அதுவும் இல்லாமல் மைலேஜின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியிலேருந்து அவங்க கிளைம் பண்ணுற மைலேஜ் வந்து முப்பது. ஆனால் நமக்கு கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஓட்டினோன்னா ஒரு இருபத்தெட்டுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் கிடைக்கிது கண்டிப்பாக. அதுக்கப்புறம் லாங் ஹைவேஸில் போனோம்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கிது. ஒரு வேளை கொஞ்சம் இன்ஜின் செட்டாக செட்டாக மைலேஜ் கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓட்டி பார்த்துட்டு ஓனர்ஷிப் ரிவ்யூவில் வந்து நம்ம அதை சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிலிண்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ஃபுல் ஆன் ரோடு ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் நைன் த்ரீலேருந்து த்ரீ லேக்குக்குள்ளே வரும் உங்களுக்கு. இதே இது டூ நிஞ்சா அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ சிலிண்டர் வரும். ஆனால் இதை விட ஒரு ஒன் லேக்கு அது அதிகமாக தான் இருக்கும். இதுலேயும் டூ சிலிண்டர் கொடுத்துருந்தா கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்கும். சிங்கிள் சிலிண்டரில் இது ப்ரொடியூஸ் பண்ணுற பவருக்கும் இதில் இருக்கிற ஃபியூச்சருக்குமே இது உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டான வெஹிக்கிள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இந்த வ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒன் எயிட்டி எம்எம் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு போதுமான அளவுக்கு எந்த ஒரு வேகத்தடையிலையுமே நமக்கு வந்து அண்டர் சைஸ் வந்து டச் ஆகாது. ஓகேங்களா? இதே நீங்கள் டபுள்ஸில் போனீங்கன்னா வெயிட்டை பொறுத்து உங்களுக்கு அண்டர் சைஸ் அடி வாங்கும், அடி வாங்காமல் இருக்கும், அதை பொறுத்து. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட சீட் ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பத்து எம்எம் வரும். உங்களுக்கு ஆர் ஒன் ஃபைவ் we த்ரீயை கம்பேர் பண்ணால் இது ஒரு அஞ்சு எம்எம் கம்மி தான். பட் இருந்தாலும் அதை விட இது ஹைட்டாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் சீட் குஷனிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ரைடருக்கும் நல்லா இருக்குது, பில்லியனுக்கும் நல்லா இருக்குது. பட் ரொம்ப சின்ன சீட்டாக இருக்குது, உட்கார்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஆர் ஒன் ஃபைவ் we த்ரீயை கம்பேர் பண்ணும்போது சீட்டு வந்து ஸ்பாஞ்ச் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் ரைடர் சீட்டு வந்து பக்காவாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து சஸ்பென்ஷன் வந்து அப்சைட் டவுன் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வண்டியோட ஹேண்ட்லிங்கு நமக்கு ஒரு சின்ன பம்ப்ஸில் போனாலும் ஒன்றுமே ஃபீல் பண்ண முடியல கையில், அது நல்லா இருக்குது. பின்னால் சாக்கப்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோனோஷாக் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஃபுல்லி அட்ஜஸ்டபிள் தான். ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாலு ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நாலு ரைடிங் மோட்ஸ்னால் அர்பன், ரெயின், ஸ்போர்ட்டு, ட்ராக்கு. இதில் வந்து ஆய ஃபஸ்ட்டு ஆயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் வண்டி எடுத்த உடனே உங்களுக்கு அர்பனும் ரெயினும் மட்டும்தான் ஆக்டிவேட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் சர்வீஸில் வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்டும் ட்ராக்கும் ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க. ஆனால் இதில் இந்த நாலு ரைடிங் மோட்ஸ்லேயும் என்ன வித்தியாசம்னா அர்பன்லேயும் ரெயின்லேயும் ஏபிஎஸ் வந்து நல்லா ஃபுல்லாகவே பக்காவாக ஒர்க் ஆகும். ஸ்போர்ட்லேயும் ட்ராக்லேயும் கொஞ்சம் லேட்டாக கம்மியாக ஒர்க் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இதை ஆஃப் பண்ண ஏபிஎஸ்ஸை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஸ்டண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த வண்டியோட விண்ட்ஷீல்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏரோடைனாமிக் படி செமையாக பண்ணியிருக்காங்க. சொல்ல போனால் இந்த வண்டியோட டிசைனுன்னு பார்த்தா டிவிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இந்த வண்டியோட டிசைனை வந்து பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த வண்டியை மூணு வருஷமாக இந்த டிசைனுக்கு மட்டும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவிஎஸோட quarter litre super bike first launch பண்ணுறாங்க. அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும்ன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கான்செப்ட் பைக்கெலாம் இந்த வண்டி வந்து அக்குலா, டிவிஎஸ் அக்குலா அப்படின்னு சொல்லி இந்த வண்டி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போவே இந்த வண்டி கிட்டத்தட்ட நிறைய அவார்டு வின் பண்ணிச்சுன்னே சொல்லலாம் இந்த டிசைனுக்காக. அதனால் இந்த டிசைன் மட்டும் அவங்க மூணு வருஷமாக ஒர்க் பண்ணதுக்கு ஒர்த்தாக இருக்குன்னு சொல்லலாம். ஏரோ டைனாமிக் வந்து பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்க்கோட டிசைன் மாதிரி இருக்கும். அந்த சைடு ஃபேரிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷார்க் மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹெட்லைட் முக்கியமாக பார்த்தோம்னா ஃபுல்லாக எல்இடி ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்காங்க. நார்மல் நம்ம ஹாலஜன் ப்ரொ ப்ரொஜெக்டர் பார்த்துருப்போம், எல்இடி ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் பிஐஎல்இடி அப்படின்ற ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அந்த டெக்னாலஜி என்னன்னா நம்ம ஃப்ளைட்லலாம் பார்த்துருப்போம், அந்த ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணுற லைட்டோட டெக்னாலஜி தான் பிஐஎல்இடின்னு சொல்கிறது, சரிங்களா? அதனால் விசிபிலிட்டின்னு பார்க்கும்போது ஒரு R one five V three, ரெண்டு ஆர் ஒன் ஃபைவ் we த்ரீயோட பிரைட்னஸை கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு இதில் நல்லாவே பிரைட்டாக இருக்குது. இன்னொன்று லாங் டிஸ்டன்ஸும் நல்லா கவர் பண்ண முடியுது. அதனால் நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு நைட் ரைடாக இருந்தாலும் ஒரு ஹண்ட்ரட் க்ரூஸ் பண்ணி நல்லா சூப்பராகவே போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு விசிபிள் லென்த்தாக நல்லாவே கிடைக்கிது. அதுக்கப்புறம் சைடு மிரரும் பார்த்தோம்னா ஆர் ஒன் ஃபைவ்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான் சைடில் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. இது கொஞ்சம் நல்லா வைடாகவே விரியுதுன்றனால நமக்கு ஜாக்கெட் போட்டு ஓட்டுறோம் இல்லை ஏதாவது மறைக்குது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. சூப்பராக விசிபிள் சூப்பராக இருக்குது. பட்டு ஆனால் கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்குது கண்ணாடி லைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைலன்சர் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்குறாங்க. ஓகே தான், பட்டு சவுண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா டூ சிலிண்டருக்கு இதை விட சின்னதாக தான் கொடுக்குறாங்க. சிங்கிள் சிலிண்டருக்கு இவ்வளோ பெரிய சைலன்சர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட டேஞ்சர் லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு மாட்டோட கொம்பு மாதிரி அப்படி நல்லா வளைஞ்சி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே எல்இடி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபுல்லாக எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பிரைட்டாக இருக்குது. இன்னொன்று இந்த வண்டியோட இதுலேயே பார்க்கிங் லைட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு பார்க்கிங் லைட் போட்டோம்னா நாலு இண்டிகேட்டரும் அட் டைமில் எரியும். நம்ம ஒரு ஹை ஸ்பீடில் போகும்போது இல்லை ஒரு மழை நேரம் ட்ராவல் பண்ணுறோன்னும் போது அது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பேக் மக்காடு கொடுத்துருக்காங்க. சவுதி எல்லாமே அடிக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் அது எப்படி இருந்தாலும் பின்னால் உட்காந்துருக்கவங்களுக்கு பெதட்டிலேயே வந்து அடிக்க தான் செய்யுது. அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதை கலத்தினோம்னா ஃபுல்லாக ரைடருக்கும் மூஞ்சிலேயே வந்து அடிக்க தான் செய்யும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட கூலிங் சிஸ்டம் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே லிக்விட் கூல்டு தான் வச்சுருக்காங்க. ஒரு நல்ல பெரிய சைஸ் ரேடியேட்டர்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு குட்டி யானைக்கு வர மாதிரி பெரிய சைஸ் ரேடியேட்டராக இருக்குது. நல்ல ஒரு கூலிங் சிஸ்டமாக இருக்குது. நான் ஒரு லாங் ரைட்லாம் போயிட்டு வந்து ஒரு கொஞ்சம் செகண்ட்லேயே வண்டி வந்து இன்ஜின் உடனே கூலாயிருது. பட் ஹீட்டிங் இஷ்யூஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம லாங்கில் போகும்போது ஹீட்டிங் இஷ்யூஸ் நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஏன்னா ஏர் வந்து உள்ளே இன்டேக் ஆகி டக்குன்னு வெளியே அவுட்புட் ஆகும்போது நமக்கு வந்து காலில் வந்து அதிகமான ஹீட் இருக்காது, வெளியே போயிடும். இதே இது வந்து நம்ம லோக்கலில் ஒரு சிட்டிக்குள்ளே பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் மெதுவாக அப்படியே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு காலில் வந்து கொஞ்சம் ஹீட்டு தெரியுது. பட் கேடிஎம் அளவுக்கு இல்லை, ஹீட் இருக்குது. இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது ஹீட்டு. முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வண்டியோட இன்ஜின் இன்ஜின் வந்து ரிவர்ஸ் இன்க்ளைன் இன்ஜின் சொல்லுவாங்க. ரிவர்ஸ் இன்க்ளைன் இன்ஜின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு வண்டி இப்படி நிற்கிது அப்படின்னா அதோட இன்ஜின் வந்து எப்போவுமே ஃப்ரண்ட் பக்கம் ப சாஞ்ச மாதிரி தான் அந்த இன்ஜின் கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டிக்கு எப்படின்னா அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் சாஞ்ச மாதிரி இருக்கும் இன்ஜின். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரிவர்ஸ் இன்க்ளைன் இன்ஜின் வந்து மேக்ஸிமம் வந்து ட்ராக்ல நிறையா வெஹிக்கிளில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து என்ன பர்பஸுக்குன்னா ஏர் ஃபில்டர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும். உங்களுக்கு வந்து வண்டி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது ஃப்ரண்டில் ஹெட்லைட்டு கீழே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏர் ஃபில்டர் இருக்கும். ஹெட்லைட்டு கீழே நீங்கள் வேகமாக போகும்போது காற்று அடிக்கும் போது அந்த ஏர் ஃபில்டர் வந்து டக்குன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷான காற்றை உள்ளே வாங்கி நமக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். இன்னொன்று இன்ஜின் வந்து இப்படி சாஞ்சிருக்கனால நமக்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். வண்டியில் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். நம்ம கார்னரிங் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த வண்டிக்கு வந்து ரிவர்ஸ் இன்க்ளைன் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பரான டெக்னாலஜி. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து பிஎம்டபிள்யூ ஜி த்ரீ டென் ஆர்லையும் பிஎம்டபிள்யூ ஜிஎஸ் த்ரீ டென்லையும் என்ன இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்களோ அதே இன்ஜின் தான், சேம் இன்ஜின் தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறாங்க. பட்டு உங்களுக்கு அதில் வந்து நிறைய ரைடிங் மோட்ஸ் இருக்காது. இன்னொன்று இதை விட ஒரு முப்பது ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட காஸ்ட்லி அது ரேட்டு கூட. இதை கம்பேர் பண்ணும் போது உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்காக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கியர் பாக்ஸ் வந்து சிக்ஸ் ஸ்பீடு, அதுவும் ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்குறாங்க. ஜிடிடி மோடுன்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பிஎஸ் ஃபோரில் வந்து ஜிடிடி மோடு கொடுத்தாங்க. இப்போ ஜிடிடி ப்ளஸ் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன செய்யணும்னா ஒவ்வொரு கியர்லேயும் நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரே கொடுக்க வேண்டாம். ஃபஸ்ட் கியரில் நீங்கள் கிளச்சை விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி மூவ் ஆகும். செகண்ட் கியரில் விடும்போது செகண்ட் கியர்லேயும் மூவ் ஆகும். இந்த மாதிரி ஒரு நாலாவது கியர் அஞ்சாவது கியர் வரைக்கும் பர்ஃபெக்டாக இது ஒர்க் ஆகுது. சிக்ஸ்த்து கியரில் கொஞ்சம் கஷ்டம் தான். மற்றபடி எல்லாமே செக் பண்ணி பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. அது உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா சிட்டி சிட்டிக்குள்ளே ஓட்டுவோம், பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் ஓட்டும் போது உங்களுக்கு அது நல்லாவே யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கியர் வந்து நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. நம்ம கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ்ன்னு சொன்னோன்னா இந்த வண்டியோட வைப்ரேஷன் தான். பிஎஸ் ஃபோர் எப்படின்னு தெரில. பிஎஸ் ஃபோர் வந்து நான் இதை விட ரொம்ப வைப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிஎஸ் சிக்ஸில் வந்து நிறைய வைப்ரேஷன்ஸை வந்து நாங்கள் குறைச்சிருக்கோம், நிறையா ரப்பர் ஃபிட்டிங்ஸ்லாம் நிறைய கொடுத்து வைப்ரேஷன்ஸை குறைச்சிருக்கோம்னு டிவிஎஸ் சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஆனால் வைப்ரேஷன் வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா அப்படிலாம் கிடையாது. வண்டியில் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, பட்டு ரொம்ப இல்லை. ஓட்ட முடியாத அளவுக்கு, மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு இல்லை, ஓட்டலாம். இன்னொன்று, நீங்கள் வண்டி ஸ்டார்டிங் காலைல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒன் மினிட் நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஐடியிலே விட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்தீங்கன்னா நல்லாவே ஸ்மூத் ஆயிருது வண்டி. அப்புறம் இந்த வண்டியோட கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் பிளாக்கு, அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரேசிங் ரெட்டு. சரிங்களா? ரெட்டுன்னு பார்த்தோம்னா நல்லா எல்லாமே ஃபுல்லாக ரெட்டாக உங்களுக்கு வந்துடும். இதே டைட்டானியம் பிளாக்னா மேலே டேங்க் ஒரு கலரு, பாடி ஒரு கலரு அந்த மாதிரி இருக்கும். இதுதான் பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து டக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு வந்து தெரியணும்னா இதுதான் பிஎஸ் சிக்ஸ்ன்னு டக்குன்னு தெரியும். ஏன்னா பிஎஸ் ஃபோர்லேயே வந்த ரெட்டு தான் இப்போவும் பிஎஸ் சிக்ஸ்லேயும் ரெட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் ஆப்ஷன் கூட அதே ஸ்டிக்கர் ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. பிஎஸ் சிக்ஸுன்னு உங்களுக்கு தனியாக தெரியணும், யூனிக்காக தெரியணும்னா நீங்கள் இந்த கலருக்கு போகலாம். இன்னொன்று, இந்த முந்நூறு சிசி பைக்கோட இஎம்ஐ ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் ட்ரீம் பைக்காக வச்சுருப்பீங்க. இதை நம்மளால் எடுக்க முடியுமா முடியாதான்ட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம இனிஷியல் பேமெண்ட்டாக இப்போ ஒரு பேங்க்கு ஃபைனான்ஸ் இஎம்ஐ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இனிஷியல் பேமெண்ட்டாக கண்டிப்பாக ஒரு ஒன் லேக்குக்கு உள்ளே நம்ம கண்டிப்பாக கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வண்டி ரேட்டு வந்து ஆல்ரெடி மூணு லட்ச ரூபா கிட்ட வந்துடுது. ஒரு ஒன் லேக் நம்ம கண்டிப்பாக கட்டினா தான் ரெண்டு லட்ச ரூபா நம்ம இஎம்ஐ போட முடியும். இஎம்ஐ மந்த்லி வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும் மூணு வருஷத்துக்கு. ஆனால் அது உங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து உங்களுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன் வந்து நல்லாவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கலாமா வேண்டாமா, முந்நூறு சிசியில் Apache R R three ten B six பெஸ்ட்டாக எடுக்கலாமா இல்லை இதை விட வேறு பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியை சொல்ல போனால் இந்த வண்டி முந்நூறு சிசிக்கு இதில் கொடுத்துருக்க ஆப்ஷனுக்கு இதோட லுக் வைஸு எல்லாமே இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதே இது முந்நூறு சிசியில் வேறு செக்மெண்ட் போனீங்கன்னா ஆர் த்ரீ இருக்குது, நிஞ்சா இருக்குது, நானூறு சிசியில் டாமினார் இருக்குது. ஆனால் ஸ்போர்ட்ஸ் பைக்காக வேணும் அப்படின்னா நிஞ்சாவும் ஆர் த்ரீயும் நல்லா பெஸ்ட்டான வண்டி. ஏன்னா அது ட்வின் சிலிண்டராக வருது. ஆனால் இதை விட நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா நீங்கள் அஃபெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதே இது இந்த பைக்கு அப்படின்னா இந்த பைக்குக்கும் இந்த பைக்கில் இருக்க ஸ்பெசிஃபிகேஷனு, இந்த பைக்கோட லுக்குக்கு, இந்த வண்டி காஸ்ட்டுக்கு வந்து இதுதான் பெஸ்ட்டு. இதே காஸ்ட்டில் இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸோட வேறு பைக் வேணும்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து நாலு ரைடிங் மோட்ஸ் வந்துடுது. நீங்கள் வந்து ஏகப்பட்ட டிஸ்பிளேல வந்து ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம பார்ட் டூவில் வந்து ஓனர்ஷிப் ரிவ்யூவில் வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த வண்டியோட சவுண்டை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வண்டியோட சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா அர்பன் மோட்லேயும் ரைன் மோட்லேயும் உங்களுக்கு வந்து சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். இதே இது ஸ்போர்ட் ட்ராக்கில் வந்து உங்களுக்கு சவுண்ட் அதிகமாக இருக்கும். அது எதனாலன்னு நான் உங்களுக்கு பார்ட் டூ வீடியோவில் சொல்கிறேன். நியூட்ரு பண்ணிவிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அர்பன் மோடில். இப்போ வந்து நம்ம அப்படியே ட்ராக் மோடுக்கு மா மாறிடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். அர்பன்லேயும் ட்ராக்லேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு லைவாக அப்புறமா காட்டுறேன் அடுத்த பார்ட் டூவில். ஓகே, இந்த பார்ட் ஒன் வீடியோ வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. நம்ம வந்து பார்ட் டூ வீடியோவில் வந்து இதோட ஓனர்ஷிப் ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட டிஸ்பிளேயை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் பார்ப்போம். ஏன்னா இந்த டிஸ்பிளேக்கே கிட்டத்தட்ட ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆப் வேறு கொடுத்துருக்காங்க டிவிஎஸ் சைட்லேருந்து. அந்த ஆப்பில் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ட் டூவில் வந்து பக்காவாக பார்க்கணும்.